Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். எப்பவும் போல் கோதுமை மாவில் பூரி செய்யாமல் ராகி மாவு மிக்ஸ் பண்ணி செய்யும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ராகி பூரி செய்கிறதுக்கு ஒரு கப்பு வந்து மெஷரிங் கப்பில் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். அதே கப்பில் நாகா ராகி மாவு வந்து ஒரு கப் எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் வந்து ஈவனாக ஒரே அளவு வந்து எடுக்கும்போது தான் நல்லாயிருக்கும். இப்போது நல்லா கலந்து விட்டுடலாம். அதுக்கு முன்னாடி உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாம். ராகி மாவு நம்ம சேர்த்திக்கனால உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்திக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ரெண்டு கப்பு எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு வந்து கோதுமை மாவும் இனி ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துக்கிறேன். தண்ணி வந்து ஒன்றேகால் கப்பு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கப்பு போட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ ஒரு கால் கப்பு நான் சேர்த்தி ஊற்றிக்கிறேன். ஒன்றேகால் கப்பு தண்ணி இருந்தால் போதும். நல்லா பிசைஞ்சு சாஃப்டாகிற வரையும் நல்லா பிசைஞ்சுக்கலாம், கட்டி இல்லாமல். இது வந்து கட்டிப்படாது. இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் வந்து ராகி மாவு வந்து நல்லா ஊறி வரும். இல்லாட்டி வந்து நம்ம உருட்டும் போது ஒட் ஒட்டாது. சாரி, என்ன சொல்கிறது, நல்லா பைண்ட் ஆகாமல் இருக்கும். இப்போது நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். ஊறினா தான் வந்து பூரி நம்ம போட்டு எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். உள்ளே வந்து நல்லா வெந்து வரும். இல்லாட்டி ராகி மாவு வந்து வேகாமல் இருக்கும். இப்போது ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இனி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கும்போது இதை விட நல்லா சாஃப்டாக கட்டியாக இருக்கும். ஊறும்போது இன்னி கொஞ்சம் மாவு நல்லா கட்டிப்பட்டுரும். இப்போது லிட்டு போட்டு மூடி வச்சாச்சு. இதுக்கு வந்து எப்போ போல் உருளைக்கிழங்கு மசாலா தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரிச்சுக்கலாம். தோல் உரிச்சிட்டு மசிச்சு வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சு அதுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம மசாலாவுக்கு வந்து தேவையான அளவு ஆயில் சேர்த்திக்கலாம்.
எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு மசாலா வந்து நம்ம எதுவுமே சேர்த்த போகிறதில்ல.
நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
ஒரே ஒரு குட்டியாக ஒரு பட்டை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு மட்டும்தான் நம்ம சேர்த்த போகிறோம்.
எண்ணெய் நல்லா சூடானோடனே ஒரு குட்டியாக ஒரு பட்டையும் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு மட்டும்தான் சேர்த்து போகிறேன்.
வேறு எதுவுமே சேர்த்த போகிறது இல்லை. இப்போ வந்து ஒரு பல்லாரி வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன்.
வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்த்தலை. ஒரு பல்லாரி வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்திட்டு மூணு பச்சை மிளகாய் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்திட்டு நல்லா கொஞ்சம் வதங்கினா போதும்.
அதே மாதிரி மூணு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. ஒரே ஒரு நிமிஷம் வந்து நல்லா வதங்கின பிறகு நம்ம மீதி வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்திட்டு கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன்.
குருமாவுக்கு வந்து வெங்காயம் வந்து அதிகமாக வேக வேண்டியது, சாரி வதக்க வேண்டியதில்லை.
தக்காளி வந்து பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. தக்காளி வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம்.
உப்பு சேர்த்தும் போது அந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்ட் ஆயிரும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இது வந்து நல்லா கலந்து விட்டுட்டு மஞ்சத்தூளுடைய பச்சை வாசனை போகிற வரையில் விட்டுட்டு இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். இதையே பச்சை வாசனை போகிற வரையில் நல்லா வதக்கி விட்டுடலாம். இவ்வளவு தான் குருமா ரெடி ஆயாச்சு. பிகினர்ஸும் கூட ஈஸியாக செய்யலாம். பேச்சுலர்ஸ்க்காக தான் நான் இந்த குருமா வந்து போட்டிருக்கிறேன். இப்போது இந்த குருமா வந்து நம்ம மசிச்சு வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு சேர்த்துனா குருமா ரெடி. இப்போ இதை சேர்த்தி நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த மசாலா கூட எல்லாமே நல்லா ஈவனாக உருளைக்கிழங்கெல்லாம் கலந்த பிறகு நம்ம ஒரு டம்ளர் தண்ணி வந்து நான் ஊற்றிக்கிறேன். தண்ணியில் வேகும்போது அந்த உப்பு, காரம், தக்காளி இதனுடைய புளிப்பு இது எல்லாமே நல்லா சேர்ந்து வரும். இதில் வந்து நான் எதுவுமே சேர்த்தலை. நீங்கள் வேணும்னா நீ கொஞ்சம் வந்து குவான்டிட்டி அதிகமாக வேணும்னா பொட்டுக்கடலை மாவு வந்து சேர்த்திக்கலாம். அல்லது கார்ன்ஃப்ளவர் வந்து ரெண்டு ஸ்பூன் கரைச்சிட்டு ஊற்றுங்க. நான் வந்து எதுவுமே சேர்த்தலை. இது நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி எந்த மசாலாவும் சேர்த்தாமல் செய்யும்போது தான் நல்லாயிருக்கும் குருமா. இந்த மசாலா உருளைக்கிழங்கு மசாலானா இப்படி தான் இருக்கணும். பாருங்கள், நல்லா கட்டியாயிடுச்சு. நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பூரி செய்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன கடாய் வச்சுக்கிறேன். அந்த பேன் வச்சுக்கலாம். குட்டியாக வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து பெருசாக வச்சுக்கோங்க. நான் வந்து சின்னதாக வச்சுட்டேன். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போது லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ சாஃப்டாக ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ மேலே வந்து அந்த கட்டிங் போர்டில் மாவு கொஞ்சம் தூவி விட்டுட்டு நம்மளுக்கு குட்டி குட்டியாக வேணும்னாலும் குட்டி குட்டியாக, நான் வந்து பெருசாக போட்டு பார்க்கலாம் ஒன்றுன்னு சொல்லிட்டு பெருசாக உருண்டை பண்ணிட்டேன். ஆனால் இந்த கடாய் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால பெரிய வாணல் வச்சுருந்தோம்னா நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கும். இந்த குட்டி கடாயினால் திருப்பி போட முடியல. சரி பரவாயில்ல, இப்படியே போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். நீங்கள் வந்து பெரிய கடாயாக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ரெண்டு தடவை திருப்பி போடுறத விட ஒரே தடவை நம்ம லோ ஃப்ளேமில் வைக்கும்போது அந்த மாவு எல்லாமே ராகி மாவுனால கொஞ்சம் விட்டு தான் நம்ம எடுக்கணும். இப்போ மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவும் நம்ம இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கும்போது நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஹைஜீனிக்காகவும் இருக்கும். கலர்ஃபுல்லான ஹெல்த்தியான பூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம எப்பவும் போல் இந்த மசாலாவை தான் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். தக்காளி சட்னி வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அல்லது கத்திரிக்காய் கடையல் அந்த மாதிரி வேணாலும் சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். மீதி இருக்கக்கூடிய மாவு எல்லாமே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நம்ம எப்பவும் போல் கோதுமை மாவில் செய்கிறத விட இந்த ராகி மாவு மிக்ஸ் பண்ணி செய்யும்போது அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ராகி மாவு தான் அந்த எண்ணெயில் கொஞ்சம் இதாயிடுச்சு.
நான் டஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து ராகி மாவு தான் யூஸ் பண்ணேன். இப்போது எல்லாமே நம்ம போட்டு எடுத்தாச்சு. கண்டிப்பாக இந்த காம்பினேஷனில் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே செய்யக்கூடியது தான். ஆனாலும் நம்ம ராகி மாவு மிக்ஸ் பண்ணி ஓலை பக்கோடா, பூரி, சப்பாத்தி எல்லாமே நானும் செஞ்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இதுக்கு வந்து காம்பினேஷன் உருளைக்கிழங்கு மசாலா. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பூரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டாக. மசாலா வந்து நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. கலர்ஃபுல்லான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி வந்து ரெடி ஆயாச்சு. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.